ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மனிதாபிமானம் எங்கே? அன்றியும் நன்மை செய்யவும் மறவாதிருங்கள். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஜெய்ப்பூர் ஆக்ரா நெடுஞ்சாலையில் பயண நேரத்தை குறைக்க ஜலான மலையை குடைந்து இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமான குகைப்பாதை அமைக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டது. மிகவும் நீளமான குகைப்பாதையாக இருப்பதால் இரண்டு சக்கர வாகனங்கள் அதற்குள் பயணிக்கக்கூடாது என்று தடை விதித்திருந்தனர். ஆனாலும் இந்த சட்டத்தை மீறி இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் பயண நேரத்தை மிச்சப்படுத்த அதன் வழியாக சென்று வந்தனர். தங்களது உயிரையும் மதிக்காது போக்குவரத்து விதிகளை மீறுவதில் நம்மவர்களை எவரும் மிஞ்ச இயலாது. போக்குவரத்து விதிகளை மதியுங்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் கான்கயலால் என்பவர் தனது மனைவி தேவி, மகள் அருஸ், மகன் டேனிஸ் ஆகியோருடன் அந்த குகைப்பாதையில் பயணித்தார். குகைக்குள் சுமார் முன்னூறு மீட்டர் தூரம் சென்ற அவர் முன்னால் சென்ற லாரி ஒன்றை பின்தொடர்ந்து அதை முன்னேறினார். அப்பொழுது அந்த லாரி அவர்கள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்று விட்டது. சம்பவம் நடந்த இடத்திலேயே மனைவியும் மகளும் மரித்துவிட்டனர். தகப்பனாரும் மகனும் அந்த வழியாக கடந்து செல்லும் வாகனங்களை மறித்து உதவி கேட்டனர். சுமார் பத்து நிமிடங்கள் முயற்சி செய்தும் எவரும் உதவ முன்வரவில்லை. கைத்தொலைபேசி மூலம் உறவினரை தொடர்பு கொள்ள முயற்சித்தார். ஆனால் குகைக்குள் சரியான தொடர்பு கிடைக்காததால் அந்த முயற்சியும் வீணாக போய்விட்டது. பின்னர் குகைப்பாதையை கண்காணிக்கும் குழுவினர் அந்த வழியே வரும்பொழுது இதை கவனித்து காவல்துறையினருக்கு தெரிவித்தனர். அதன் பின்னரே அவர்கள் அவசர ஊர்தி மூலம் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். இவைகள் அனைத்தும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்ததை தொலைக்காட்சிகள் செய்தியாக வெளியிட்டன. தொலைக்காட்சி இந்த தலையங்கத்திற்கு கொடுத்த தலைப்பு என்ன தெரியுமா? மனிதாபிமானம் எங்கே என்று தலைப்பு கொடுத்தார்கள். எத்தனையோ விபத்துக்கள் நடந்த பின்னரும் போக்குவரத்து சட்டங்களை மீறி வாகனம் ஓட்டுகிறவர்கள் குறைந்தபாடில்லை. நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. வேதாகம சட்டங்களும் அப்படித்தான். தேவனுடைய கிருபையால் இவைகளுக்கு கீழ்ப்படிவது எவ்வளவு முக்கியம். கொடிய கடைசி காலத்தில் மனிதர்கள் சுபாவ அன்பில்லாதவர்களாய் நடந்து கொள்வார்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை. மனிதாபிமானமற்ற செயல்கள் அநேகம் நடக்கும் பொழுது கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை உணருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.